ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அபூர்வமான பிரதோஷம் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாங்க. இதை வந்து குருவார பிரதோஷம், வியாழக்கிழமை வந்திருக்கிறதுனால குருவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வியாழக்கிழமை அப்படின்னா நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், பூஜை பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. பூஜை பாத்திரத்தில் வந்து இப்போ தான் நான் க்ளீன் பண்ண, ஆடி கிருத்திகைக்கு தான் க்ளீன் பண்ணேன் அப்படின்றதுனால பூஜை பாத்திரம் எதுவுமே எடுக்கலைங்க. வீடை மட்டும் மா போட்டுட்டு பூஜை அறையில் அழகாக தாமரைப்பூ கோலம் போட்டு ஒரு மனை போட்டு, இன்றைக்கி வந்து பிரதோஷம் அப்படின்றதுனால என்கிட்ட ஸ்படிகலிங்கம் நந்தி இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணணுங்க. எப்பவும் போல் முதல்ல நம்ம உருளியில் பூ போட்டுட்டு நல்லா பாசிட்டிவாக அந்த நாளை தொடங்கும் போது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு விசேஷங்க. மாதம் முதல் நாளில் எப்பவுமே பாசிட்டிவாக அந்த நாள் தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமையாக வந்திருக்குது, அதுவும் வந்து பிரதோஷ நாள்லேயே வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரொம்ப புண்ணிய பலன்களை தரக்கூடிய விரதங்களை ஒன்று தாங்க பிரதோஷ விரதம். சிவபெருமானோட அருளை பெறுவதற்கும் பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும் ஏற்ற காலமாக பிரதோஷம் வந்து கருதப்படுதுங்க. இந்த நாள்ல சிவனை மனசார நினைச்சு இருந்த இடத்திலிருந்து வழிபட்டாலும் கூட சிவனோட அருள் முழுவதுமாக கிடைக்கும். அதிலும் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல முதல் நாள்ல இந்த பிரதோஷம் வந்திருக்கிறது ரொம்பவுமே அபூர்வமானதாக சொல்லப்படுதுங்க. இதுக்கு காரணம் இருக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே புரியுங்க. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்களை ஒண்ணுதான் பிரதோஷம். பலரும் இந்த நாள்ல விரதம் இருந்து சிவனை மனசார வழிபடுறது உண்டுங்க. மாதந்தோறும் வரும் திரியோதசி திதியோட மாலை நேரத்துல வரும் நாலரை டு ஆறு வரையிலான நேரத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். இந்த சமயத்துல பக்தியோட சிவனிடம் என்ன கேட்டாலும் அதை சிவபெருமான் அருள்வார் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இப்ப மனை போட்டுட்டு நான் வந்து வேல்மாறல் பாராயணம் ஒரு ஆறு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேங்க. அதனால முருகப்பெருமானோட சிலையும் வேலும் எடுத்து வச்சிருக்கிறேன். கிட்ட இருக்கிற ஸ்படிகலிங்கம் நந்தி அபிஷேகம் பண்றதுக்காக கீழே வந்து மனையில எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்றதுனால குபேர பானை, நம்ம கிட்ட என்ன பணம் நகை இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சு இன்னைக்கு பூஜை பண்ணலாங்க. குபேர தீபம் ஏத்துறதுக்கும் குபேர விளக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லாமே பூஜை அறையில ரெடி பண்ணிட்டு முதல்ல வந்து நம்ம நிலவாசல்ல தீபம் ஏத்துனாங்க. குபேர விளக்கு நிலவாசல்ல ஏத்திட்டு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம மனசார வீட்டுக்கு அழைக்கணும். அதனால வந்து ஒரு தட்டில் பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு அகல் தீபம் வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு பச்சை கலர் திரி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி நிலவாசல தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க பூஜை அறையில் வந்து பூஜை அறையில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் ஏற்றிட்டு நான் வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் தேவையோ அதெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அபிஷேகம் பண்ண நான் உட்காருவேங்க. எப்பயுமே நான் சொல்கிறது தாங்க, ஒரு பூஜையில் நம்ம உட்காரும்போது நடுவில் வந்து எழுந்துக்காமல் செய்கிறது நமக்கு வந்து நமக்கே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை கொடுக்குங்க. ஒரு அவசியம்னா கண்டிப்பாக எழுந்துக்கு தான் எழுந்துக்கணும். கூடுமான வரைக்கும் எழுந்துக்காம ஒரு இடத்துல உட்காந்து மனப்பூர்வமாக சரணாகதி அடைஞ்சு நம்ம தெய்வத்தை வேண்டும் போது கடவுள் நமக்கு அருள் கொடுக்குறாரு கொடுக்கல அது அப்புறம் விஷயங்க. ஆனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட் வரும். பாசிட்டிவ் மைண்ட் வந்தாலே எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கைங்க. எப்பவும் போல் குலதெய்வ சொம்பில் சுத்தமான தண்ணி பிடிச்சிட்டு அதில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு போட்டு, வேப்பிலை எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இங்கே. அதனால் முன்னாடியே பக்கத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு இணுக்கு தான் இருந்தது. அதை எடுத்துன்னு வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு பூ வச்சு அழகாக குலதெய்வ வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தினமுமே குலதெய்வ வழிபாடு செய்யணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னும் போது இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ நிலவாசலில் நான் வந்து மஞ்சள் குங்குமம், முன்னாடியெல்லாம் மஞ்சள் குங்குமம் கூட வைக்க மாட்டேங்க, ஒரே ஒரு பொட்டு தான் வைப்பேன். இப்போ என்ன சொல்கிறாரு ஓனர் அப்படின்னா, வீடு காலி பண்ணும்போது கண்டிப்பாக அஞ்சாயிரம் ரூபாய் ஒயிட் வாஷ்க்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும். நீங்கள் ஒரு மாதம் இருந்தாலும் ஒரு வருஷம் இருந்தாலும் ஒயிட் வாஷ்க்கு அஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அஞ்சாயிரம் தான் கொடுக்க போகிறோம் இல்லையா, அதனால் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது எப்படி தெரியும்னா, இப்போ பக்கத்தில் ஒருத்தவங்க காலி பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு வருஷம் தான் இருக்கும். வீடு சூப்பராக தாங்க இருக்குது, ஒன்றும் வந்து அழுக்கெல்லாம் படியலை. இருந்தாலும் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அவர்கிட்ட வாங்கிட்டாங்க. எல்லாருக்கும் அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் அப்படின்றதுனால நம்ம இருக்கிற வரைக்கும் நிலவாசலில் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏற்றிக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேங்க. இப்போ பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு அழகாக குபேர தீபமும் ஏற்றிட்டு அபிஷேகம் பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அபிஷேகத்துக்கு பால், சந்தனம், விபூதி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நெய்வேத்தியமாக வந்து பழம், ஸ்வீட்டு, பால் வச்சுருக்கிறேங்க. குபேர தீபம், குபேர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்மளுடைய விநாயக பெருமானையும் குலதெய்வத்தையும் நினச்சி தீபம் ஏற்றிட்டு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து பன்னிரெண்டு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபடுறவங்களுக்கு பிறவா நிலையை சிவன் அருள்வார் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. பிரதோஷ காலத்துல முப்பது முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் சிவன் கோவில்ல வந்து வழிபடுவதாக ஐதீகங்க. அதனால அந்த சமயத்துல சிவனை மனமுருகி வேண்டினால் தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் உள்ளிட்ட எல்லாரோட அருளாசிகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. அப்படி கிடைப்பதனால வாழ்க்கையில அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. அதனாலதான் வந்து நம்ம பிரதோஷ வேலையில கோயில்ல அங்கிட்டும் இங்கிட்டுமா வந்து அலையக்கூடாதுங்க. ஒரு இடத்துலயா உக்காந்துட்டு நாம வந்து சிவபெருமானை, நீங்க கோயிலுக்கு போயிட்டு எந்த இடத்துல ஒரு மூலையில உக்காந்துட்டு சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. நம்ம போயிட்டு உள்ள போயிட்டு கூட்டத்துல முண்டி அடிச்சுட்டு இடிச்சு போயிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. நம்ம அந்த மாதிரி போயிட்டு உள்ள போய் பார்க்கும்போது சிவனை நாம தான் நாம தாங்க பார்ப்போம். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு உள்ள முருகி மனமுருகி நம்ம பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் போது சிவபெருமானே நம்மளை பார்த்துட்டு இருப்பார் அப்படின்றது தாங்க ஒரு உண்மையான விஷயம். அங்க வந்து சித்தர்கள் வந்து உருவமாகவும் அருவமாகவும் இருப்பாங்க அப்படின்றதுனாலதான் அவங்கள நம்ம மிதிக்க கூடாது, இடிக்க கூடாது அப்படின்றதுனாலதான் ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்க வந்து தரிசனம் பண்ணா நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனா நம்ம ஜனங்க அப்படி பண்றது இல்லைங்க. கோயில்ல நம்ம மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் எந்திரிச்சு நின்னுக்கிறாங்க. இல்ல முன்னாடியே சிவபெருமான் அந்த அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடியே லைன்ல போய் நின்னுறாங்க. பின்னாடி இருக்கிறவங்க பார்க்கவே முடியறது இல்லைங்க. ஒவ்வொரு தரம் கோவில்ல நடக்கிற விஷயம் இதுதாங்க. என்ன சொன்னாலும் நம்மளோட ஜனங்க திருந்துறதே கிடையாதுங்க. நீங்க ஒண்ணு மனசுல ஒண்ணு நல்லா நினைச்சுக்கோங்க. முண்டி அடிச்சுட்டு போய் முன்னாடி நீங்க சாமியை தரிசனம் பண்ணாலும் நீங்க மட்டும்தான் சாமியை தரிசனம் பண்ண முடியும். நீங்க கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு மூலையில அமைதியா உட்காந்துட்டு சிவனை மனசுல நினைச்சுக்கிட்டு சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லும் போது சிவபெருமானே நம்மளை பார்ப்பார் அப்படின்றது தாங்க ஒரு உண்மையான விஷயம். இதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாசத்துல அபூர்வமான ஒரு பிரதோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாசத்துல மூணு பிரதோஷங்கள் வருதுங்க. அதனாலதான் இது இந்த மாசம் அபூர்வமான பிரதோஷம் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவா ஒரு மாசத்துல வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு பிரதோஷம் தான் வரும். ஆனா இந்த குரோதி ஆண்டுல வர ஆகஸ்ட் மாதத்துல மூன்று பிரதோஷங்கள் வருதுங்க. அது ரொம்ப ரொம்ப அபூர்வ பிரதோஷமாக கருதப்படுதுங்க. முதல் பிரதோஷம் வந்து ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆடி மாதம் வருகிற குருவார பிரதோஷங்க. ரெண்டாவது பிரதோஷம் வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாசத்துல வர சனி பிரதோஷங்க. மூணாவது பிரதோஷம் முப்பத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாசத்துல வர சனி மகா பிரதோஷங்க. ஆடி மாசத்துல ஒரு பிரதோஷமும் ஆவணியில ரெண்டு பிரதோஷம் வருதுங்க. முதல் அதாவது ஒன்னாம் தேதி, பதினேழாம் தேதி, முப்பத்தொன்னாம் தேதி ஆகஸ்ட் மாசம் மூணு பிரதோஷம் வருது. அதிலும் குறிப்பா ரெண்டு சனி மகா பிரதோஷம் வருது. ரொம்ப ரொம்ப அபூர்வமான பிரதோஷமா சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி பிரதோஷம் வந்து நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை தாங்க வரும். அதிலும் ரெண்டு சனி பிரதோஷங்கள் அடுத்தடுத்து வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமானதாக சொல்லப்படுதுங்க. பிரதோஷங்களிலேயே சனி பிரதோஷம் தான் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அது அடுத்தடுத்து ரெண்டு முறை ஒரே மாசத்துல வருவது ரொம்ப அரிதான ஒரு விஷயங்க. இந்த பிரதோஷ நாட்கள்ல பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு தொடர்ந்து மூன்று பிரதோஷ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு வந்து அளப்பரிய பலன்கள் கிடைக்குங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தடைப்பற்ற திருமணம் நடக்குங்க, குழந்தை பாக்கியம் கிட்டும், கடன் பிரச்சனை தீருங்க. ஒருவேளை இந்த பிரதோஷ நாட்கள்ல உங்களால கோயிலுக்கு போக முடியாம இருந்து அப்படின்னா உங்க வீட்டிலேயே சந்தனத்துல லிங்கம் வச்சுட்டு அதுக்கு தீப தூபம் காட்டி வெத்தலை பாக்கு பழம் வில்வம் படைச்சு வழிபட்டாலும் கோவிலுக்கு சென்று சிவ தரிசனம் செய்த பலன் கிடைக்குங்க. இல்ல ஒருவேளை நீங்க வந்து சிவலிங்கம் வச்சிருக்கீங்க, ஸ்படிகலிங்கம் வச்சிருக்கீங்க, சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அழகா, ஏன்னா சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியருங்க.
எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. இவர் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியர் அப்படின்றதுனால இவருக்கு அபிஷேகம் பண்ண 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 அவ்வளோ சந்தோஷப்படுவாராங்க. இந்த மூன்று பிரதோஷங்களை விரதம் இருந்து சிவபுராணம் படிக்கிறது, ருத்ர ஜபம் செய்யறது, பஞ்சாட்சர மந்திர ஜபம் செய்யறது அனைத்து விதமான பாவங்களிலிருந்தும் விடுவித்து வாழ்க்கையில வேண்டிய வரங்கள் அனைத்தையும் கிடைக்க செய்யும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த மூணு பிரதோஷத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்டில இருந்தே கூட வழிபாடு செய்யலாங்க. நான் வந்து ஆகஸ்ட் ஒன்று வியாழக்கிழமை குருவார பிரதோஷத்துல எங்கிட்ட இருக்கிற ஸ்படிகலிங்கத்துக்கு அழகா அபிஷேகம் பண்ணிட்டு அழகா அலங்காரம் பண்ணி உட்கார வச்சிருக்கேங்க. சிவபெருமானை தேவர்கள் வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற காலம் பிரதோஷ காலம். எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில மகிழ்ச்சியை தரக்கூடியது பிரதோஷ வழிபாடு, பிரதோஷ விரதம். ஒவ்வொரு கிழமையில வரும் பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அப்படி இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசத்துல முதல் நாளே, அதுவும் வியாழக்கிழமையில பிரதோஷம் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஆடி மாத தேய்பிறையில் குருவிற்குரிய வியாழக்கிழமையுடன் இணைந்து வரும் இந்த குருவார பிரதோஷம் வாழ்க்கையில திருமணம், வேலை, கல்வி, குழந்தை இது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுல இருக்கிற தடைகளை நீக்கக்கூடியதுங்க. அதோட ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ரொம்ப எளிமையான முறையில குபேர வழிபாடு நான் செஞ்சுப்பேங்க. குபேர பானை ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அதுல வந்து சில்லறை காசுகள் சேர்த்து வச்சுட்டு அந்த சில்லறை காசுகளை குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அர்ச்சனை பண்ணிப்பாங்க. குபேரர் வந்து செல்வத்தை வழங்குபவர் அப்படின்றது மட்டும்தாங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் வந்து ஒரு சிறந்த சிவபக்தர் அப்படின்றதும், தன்னுடைய சிறந்த சிவபக்தியின் காரணமாக சொர்ண பைரவராக சிவனிடமிருந்து செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பினை பெற்றவர். திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்து வட்டி வாங்கி கொண்டிருப்பவர் குபேரர் அப்படின்னு புராண கதைகள் சொல்லுதுங்க. குபேர வழிபாடு ரொம்ப எளிமையான வழிபாடு, செல்வத்தை பெருக்கக்கூடியதுங்க. குபேரர் வந்து சிவனோட தோழர் அப்படின்றதுனால சிவனோட அருளையும் முழுமையாக பெற்றவர் குபேரருங்க. அதுவும் வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாளான வியாழக்கிழமையில இந்த பிரதோஷம் வந்திருக்கிறது இன்னுமே சிறப்பான பலனை தருங்க. நமக்கு வந்து குபேரரோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் சிவபெருமானோட அருளும் குரு பகவானோட அருளும் சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. குபேரர் வந்து செல்வத்தை வழங்கும் கடவுளாக இருக்கிறார். மகாலட்சுமியோட பரிபூரண அருளை பெற்று செல்வத்திற்கு அதிபதியானவர் குபேரர். மிகப்பெரிய சிவபக்தரான குபேரர் தன்னுடைய சிவ வழிபாட்டால வடதிசைக்கு அதிபதியானவர். அஷ்டதிக்கு பாலகர்களில் இவரும் ஒருவர். இவருக்குரிய மந்திரத்தை சொல்லி இவரை போற்றி துதித்தாலே மனம் குளிர்ந்து அவர்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடியவர். குபேரருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து பணம் அடைமழையாக கொட்டும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. அத்தனை சக்தி இந்த குபேர மந்திரத்துக்கு உண்டுங்க. ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்வரனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைஸ்வரனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை இந்த குபேர நேரமாகிய ஐந்து ஐந்து டு எட்டு மணிக்குள்ளே ஒரு ஐந்து தரமாவது சொல்லி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அவருக்கு வந்து இனிப்பு பொருட்கள் ரொம்ப பிடிக்குங்க. அந்த இனிப்பு பொருட்களை கொடுத்து நைவேத்தியமாக வச்சு நம்ம வழிபாடு செஞ்சாலே போதுங்க. இன்னைக்கு ஒரு நாள் வழிபாடு எல்லா தெய்வங்களுடைய அருளையும் நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இப்போ தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு நல்லபடியாக என்னுடைய பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. என்னால் வந்து பிரதோஷத்துக்கு இன்னைக்கு கோவிலுக்கு போக முடியல. அதனால வீட்லேயே நான் வந்து சிவபெருமானை மனமுருகி சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லி அதோட குபேர பூஜையும் மகாலட்சுமி தாயார் பூஜையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேங்க. ஆனால் அடுத்த தரம் கண்டிப்பாக சனி மகா பிரதோஷம் வருது. கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு. நம்மளால என்னென்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அந்த பொருளை வாங்கி தரலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தேன் வாங்கி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் போயிட்டு நம்ம வாழ்க்கை அந்த தேன் எப்படி இனிக்குமோ அதே மாதிரி இனிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களால் முடிஞ்சால் தேனம் எந்த ஒரு அபிஷேகமாக இருந்தாலும், அது முருகருக்காக இருந்தாலும் பெருமாளுக்காக இருந்தாலும் சிவபெருமானுக்காக இருந்தாலும் தேன் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடியது தேன் அபிஷேகம் அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. எனக்கு எந்த ஒரு சீக்ரெட்டான விஷயம் தெரிஞ்சாலும் அதை உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் மட்டுமே செஞ்சு நான் மட்டுமே பலனடையணும் அப்படின்னு நான் ஒருபோதும் நினச்சதே கிடையாதுங்க. எல்லாரும் செய்யட்டும், எல்லாருக்கும் எல்லா பலனும் கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசைங்க. அதனால இதை எத்தனை பேர் பார்க்குறீங்க, எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம சேனலில் வந்து வீடியோஸ்லாம் நிறைய வியூஸ் போகிறது இல்லைங்க. உங்களோட சப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்க. இப்போ யாராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து நாலு பேருக்கு இந்த யூடியூப் காட்டுங்க. இல்லாட்டி வந்து யாருக்குமே தெரியாமல் போயிடுது. மோஸ்ட்லி என்னோடய வியூஸ் வந்து நூறுக்குள்ளே தாங்க போகுது. கிட்டத்தட்ட சேனலை ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் எந்த ரெவன்யூமே எனக்கு வரல அப்படின்றதுல ஒரு சின்ன வருத்தம் இருக்குங்க. கூடிய சீக்கிரம் ஆனால் ரெவன்யூ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய சப்போர்ட்டை மட்டும் கொஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேல்மாறல் தொடர்ந்து காலை மாலை ரெண்டு வேளையுமே படிச்சுட்டு வரேங்க. ஆறு நாள் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் படிச்சுட்டு வரணும் அப்படின்னு தான் என்னுடைய வேண்டுதல். அதில் வந்து இன்னைக்கு ஐந்தாவது நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் வேல்மாறல் படிச்சுட்டு மாலை நேரத்திலும் நான் வேல்மாறல் படிக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, வேல்மாறலை நீங்கள் படித்து காமிங்க, நீங்கள் பேசியே பேசுகிறீங்களே தவிர வேல்மாறல் படிக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வேல்மாறல் தொடர்ந்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் வந்து வேல்மாறல் படிச்சதை உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவாக கொடுக்குறேங்க. நீங்களும் அதை பாருங்க. ரொம்ப எளிமையான முறையில தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வேல்மாறல் படிக்க முடியல, கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. நான் வேல்மாறல ரொம்ப எளிமையான முறையில உங்களுக்கு படிச்சு காமிச்சிருக்கிறேன். அடுத்த வீடியோ வருங்க, அதையும் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.